தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய அவசர மாநில செயற்குழு கூட்டம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்துடைய அலுவலகத்தில் இன்று நெல்லையில் நடைபெற்றது பல தீர்மானங்களை வைத்து இன்னைக்கு நடத்தியிருக்கிறோம் வருகிற தேர்தலை முன்னிட்டு எப்படியெல்லாம் நாம் பயணிக்கலாம் என்ற கருத்துக்களை இருக்கின்றோம் அதே மாதிரி தாவாக்கா இறப்பு நிகழ்ச்சிக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்துடைய காஞ்சிபுரத்துடைய இளைஞரணி தலைவர் அருமை தம்பி மாலிக் அவர்கள் இறந்து விட்டார்கள் அதற்கும் இணையவஞ்சலி செலுத்திவிட்டு பல கருத்துக்களை பேசியிருக்கிறோம் அதன் அடிப்படையிலே நடத்தப்பட்ட கூட்டம் தான் இன்றைக்கு மாநில செயற்குழு கூட்டம் நம்ம கேள்வி கேட்கலாமே போயிடலாமே அஞ்சே தீர்மானம் தான் போட்டிருக்கோம் கொடுத்துருங்க கொடுத்துருங்க

அவங்க ஜட்ஜ்மெண்ட் சரியாக சொன்னாங்க அதிகாரிகள் செய்த தவறு தான் அதனால தான் ஃபயர் பண்ண வேண்டிய நிலை ஏற்படுச்சுன்னு சொன்னாங்க அந்த அதிகாரிகள் யார் என்பதை அரசு கைது செய்ய செய்யலை அப்போ அந்த கமிஷன் ஒன்மேன் கமிஷன் எதுக்காக அரசு போடுது அவங்க இதுதான் தவறு அதிகாரிகள் செய்த தவறு காவல்துறை அதிகாரி தான் தப்புணிக்காங்கன்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்து சட்டமன்றத்திலேயே வாசிட்டாங்க முதலமைச்சர் வாசித்தாங்க ஆனால் யாரையுமே கைது பண்ணலை ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ஏடிஐ ஒரு எசோ அவனையோ கை அவங்க ரெண்டு பேரை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு விட்டாங்க ரிவோக் பண்ணி மறுபடியும் சேர்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அது மாதிரி தான் கரூர் சமூகத்துலேயும் முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீஷன் அவர்கள் தலைமையில் ஒன்மென் கமிஷன் போட்டிருக்காங்க அவங்க நீதிபதி கரெக்டாக செய்தாலும் கூட அரசு என்ன செய்யும் இதுக்கு அதுக்கும் யோசிச்சு பாருங்கள் இதுக்கும் ஒன்றும் பண்ணலை அப்போ வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்கிறனால அது மேலே நம்பிக்கை இல்லை பாராளுமன்ற எம்பிக்கள் குழு அனுப்புனதுல பாஜக உள்நோக்கத்தோடு செயல்பட்டு அவருடைய குற்றச்சாட்டு அது அவர் சகோதர டிடிவி சகோதரைய அவருடைய குற்றச்சாட்டு எந்த சூழலில் அங்கே அமைக்கப்பட்டது இந்த ஸ்டெர்லைட்டில் ஏன் அமைக்கலை அப்படிங்கிறது அந்த அரசு தான் சொல்லணும் இல்லாட்டா நம்முடைய முதலமைச்சர் சொல்லணும் இது நான் தனிப்பட்ட முறையில் தமிழக மக்கள் முன்னேற்றங்களாக சொல்ல முடியாது அதை மத்திய அரசு தான் சொல்கிறேன்

எங்களுக்கு அது பொருந்தாது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில் பான சின்னத்தில் போட்டிகிட்டு அது தெரியாமல் டைப் தப்புன் தான் நினைக்கிறேன் ஆனால் இன்றைக்கி சொல்கிறேன் தேர்தல் கமிஷன் செய்தது இந்த விஷயத்தில் சரியல்ல தவறு சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு அரசியல் கட்சி பதிவு செய்வதுக்கு மட்டும்தான் நீ அந்த அவங்களுக்கு அதிகாரம் இருக்க தவிர அவங்களை எடுப்பதற்கு அவங்களுக்கு அதிகாரம் எதுலேயுமே கிடையாது ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க உள்ளே சேர்த்துருக்காங்க எடுக்க அதிகாரம் மாதிரி அவங்க சேர்த்துருக்காங்க ஆமாம் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு அதை சொல்லுது அவங்க தேர்தல் கமிஷனுக்கு அதிகாரமே கிடையாது அதனால அது செய்து தவறு நாங்கள் சென்னையில் நம்முடைய பொதுச்செயலாளர் பிஸ்லா பாண்டியன் அவர்கள் கொடுத்துட்டாங்க டெல்லியில் போய் அதுக்கு ஒரு முப்பது நாள் டைம் இருக்குது மேலே போய் நாங்கள் பதிவு செய்வோம் அது நிச்சயமாக அது ஒன்றும் விஷயம் அது பெரிய விஷயமா நாங்கள் எடுத்துக்கல நிச்சயமாக அதை ரத்து பண்ண முடியாது தேர்தல் முடிவுதான் எப்பவுமே ஒரு கூட்டணி என்பது நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை என்பதுதான் கட்சியினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லா கட்சிக்கும் அதுதான் பொருந்தும் அதனால அந்த காலகட்டத்தை அந்த சூழ்நிலையில தான் நம்ம அதை முடிவெடுப்போம் இப்போதைக்கு சொல்வதற்கு இல்லை அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் ஒண்ணு கிடையாது சும்மா தான் என்னன்னு கேட்டீங்கன்னா அவரு வந்து அந்த சம்பவம் நடந்து ஒரு துரதிஷ்டவசமானது நடந்திருக்க கூடாது நடந்துருச்சு எந்த சூழ்நிலை என்பது விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க அதோட மட்டும் இல்ல ஒரு நேர்மையான அதிகாரியை நேரத்தில் டிக்ளேர் பண்ணிக்காங்க அஸ்ராக்காருக்கு ஒரு நேர்மையான அதிகாரி உங்க பத்திரிகை துறைக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் திருநெல்வேலியில் எஸ்பியாக இருந்திருக்காங்க எல்லா மாவட்டங்களையும் அவர் நேர்மையான அதிகாரி யாருக்கும் வளைந்து போகிறவரில்ல அரசியல்வாதிக்கும் வளர்ந்து போக மாட்டார் நீதி நேர்மை அவர் தான் அதிகாரிகளுக்கும் வளர்ந்து போக மாட்டார் அப்படிப்பட்ட நல்ல அதிகாரியை போட்டிருக்காங்க அசராக்கர் ஐஜியை போட்டிருக்காங்க அதனால் விசாரணை நல்லபடியாக நடக்கும் ஆனால் சகோதரர் விஜய்க்கு நான் சொல்வது அறிவுரை என்னென்னு சொன்னால் மக்களை மக்களுக்காக தான் நீங்கள் என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியில் இறந்தவர்களை உடனடியாக சந்தித்திருக்க வேண்டும் அவர் அங்கிருந்து சென்றது தவறு தான் அது எந்த சூழ்நிலையில் போனார் என்பது அவர் தான் சொல்ல முடியும் ஆனால் பேர்க்கக்கூடாது ஒரு தலைவனாக இருக்கின்றவர்கள் மக்களை சந்தித்திருக்க வேண்டும் மூணு நாள் கழித்து கூட இன்னும் சந்திக்காது வருத்தத்துக்குரியது இதுதான் உண்மை இல்ல அதெல்லாம் கிடையாது வாய்ப்பே இல்லை அது ஒரு அரசியலுக்காக வேண்டிய ஒரு பேசுறது தானே தவிர அவர் மிஸ்டர் ராகுல் காந்தி பேசுகிறது அரசியல் கே வேண்டி பேசுகிறார் அது உண்மையாக பொய்யா என்பது தேர்தல் வரும்போது தான் தெரியும் இப்போ தெரியாது அவங்க சொல்கிறாங்க ஒருத்தர் மேலே பழியை போட்டிருக்காங்க அதை புருப்பு பண்ணலையே புரு பண்ணாத நான் அதை ஏற்றுக்க முடியும் புரிப்பு இல்லையே நான் நான் தவறுன்னு சொல்லுவதை விட முடிவு தேர்தல் தான் சொல்ல முடியும் இப்போ சொல்ல முடியாது உங்கள் மேலே பழி போட்டிருக்காங்க அவர் இப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு யூக தேர்தல் பதிலில் நம்ம சொல்ல முடியாது இல்லையா ஆமாம்

அது எந்த சூழ்நிலையில் அந்த கொலை நடந்துச்சு ஜாதிய கொலையா ஆணவ் கொலையா என்பது உங்களுக்கு சமீபத்தில் நடந்தால் ஆணவ கொலை உங்களுக்கு நான் இயற்கையை பதிவு பண்ணி கவின் கொலை ஆணவ் கொலை இந்த மாதிரி நடந்த சம்பவங்கள் உண்மைதான் இல்லை என்று சொல்லுது அவர் எந்த ஆங்கிளில் அதை சொன்னார்னு அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் நான் சொல்ல முடியாதுல்ல இருக்கார் பாதுகாமல் எதிர்பார்ப்பா இது எப்படிங்க நீங்கள் சொன்னது அப்படி இல்லை ஒரு அரசியல் கட்சியில் சபாயகர பொதுமானவரையா போடுறாங்க யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களில் ஒருத்தர் தான் போடுவாங்க அப்போ அவர் திமுக தானே இப்போ அவர் த சமாளி தனி அனுப்பாரா நிற்க மாட்டாங்க திமுக தானே திமுக சார்ந்தவர்கள் கூட திமுகவுக்கு தான் சாதகமாக சொல்லுவாங்க அது தப்பு இல்லையே இப்போ நான் ஒரு அரசியல் கட்சியில் நான் வந்து கூட்டணி வச்சேன்னா அந்த அரசியல் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறது தானே நியாயம் அதானே நியாயம் அதுதான் தான் சொல்லிடுவேன் என்ன கேட்டால் யூடியூப்பை பூரா முடக்கணும் சொல்லுவேன் யூடியூப் யூடியூப்னால தான் மக்கள் குழம்புறாங்க தேவையில்லாத சர்ச்சைகளை கலப்புறதை இந்த யூடியூப் பண்றவங்க தான் அதுதான் இன்னைக்கு தமிழ்நாடுல இந்தியாவே உலகத்தையே அழிக்கிறது இந்த யூடியூப் தான் இந்த யூடியூப்பை ஸ்டாப் பண்ணாலே நாடு திருந்தும்னு நான் சொல்கிறேன் தான் தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்பி விடுறாங்க அது ஒரு விசாரணை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு அதுக்கு அதிகாரிகளை போட்டிருக்காங்க அது ஒரு பக்கம் ஒருத்தன் அப்படி போடுறது இவங்க இப்படி போடுறது விளம்பரத்துக்க வேண்டி போடுறாங்க அது தவறு அதான் சொன்ன இப்பதான் யூடியூப் தான் அப்படியே அவர் ஏன் பாஜக திருட்டுறாரு மேடையில அவர் ஏன் திருட்டுனாரு அப்போ நான் ஆதரவு சொல்லிட வேண்டியதானே அவரு அவர் அசைன்மெண்ட் எப்படிங்க வரும் உங்களை திட்டிட்டு உங்களுக்கு அசைன்மெண்ட் போடுறதா அது நம்மளா எடுத்துக்கிற விதம்தான் தான் இருக்கு இல்லைன்னு அவர் தானே சொல்ல முடியும் ஒரு கட்சி தலைவர் தானே சொல்லணும் ஆமா நான் அவரோட தான் இருக்கேன்னு சொல்லணும் அவர் சொல்லவே இல்லையே அவர் எல்லாத்தையும் இப்போ சங்கட்டு மாதிரி திட்டுறாரு அது என்ன முடிவு இருக்காருன்னு அவர் தான் சொல்லணும் கண்டிப்பாக போகுது என்ன உங்களுக்கு சந்தேகம் தொழில் வளம் இப்போ சுக்கால்லாம் வந்துருக்குல்ல சிப்லாட் வந்திருக்கு மாநகராட்சியை டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியும் எல்லா இடத்துலையும் தோண்டி போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்காது அது தெரியும் எல்லாமே சீர் சீர் கொலையாமல் நிரந்தரமாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நெல்லை மாவட்டத்தை அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லை அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைய நிறைவேற்றவில்லை என்பதற்காக போராடுறாங்க அது உண்மைதான் இப்போ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்

கார்பரேஷன் மேயர்ட்டை நான் நிறைய திருப்பி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறேன் கூடிய விலையில நாங்கள் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு கண்டிப்பாக செஞ்சுருவோம் தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் முடிச்சுருவோம்னு சொல்லியிருக்காங்க அது வாக்குறுதியாக பொய்யாங்கிறத போக போக தான் தெரியும் அவர் கண் அவர் கொடுக்க அசைன்மெண்ட் நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவேன் சீக்கிரமாக முடிச்சுடுவேன் பாதாள சாக்கெல்லாம் நிறைய என்ன தோண்டி போட்டிருக்காங்க அந்த வேலைகள் துரிதமாக நடந்துக்கிட்டு இருக்கு டெண்டருக்கு கால்பாட் பண்ணி கொடுத்துட்டோம் வேலை சீக்கிரமாக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நல்லது நடந்தால் நமக்கு சந்தோஷம் அவ்வளோதான் அடுத்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன்

இப்பதான் எனக்கு தெரியல சொல்கிறீங்க அவர் மூத்த தலைவர் மூத்த அரசியல்வாதி அவர் சிறந்த குணம்படைந்து நிரந்தரமாக மக்களுக்கு சேவை செய்ய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வாழ்த்துக்கள் அது வந்து மூணு நாள்னு சொல்ல முடியும் ஒரு தலைவர்னு இருக்கும்போது கிளையில ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனா அது அண்ணா திமுக இன்றைக்கு சூழ்நிலையில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் அண்ணா திமுக தேர்தல் கமிஷனால் ஒத்துவிக்கப்பட்டது ஒப்புவிக்கப்பட்டது அதனால் அண்ணாதிமுக ஒன்று தான் இருந்தது அதுலேருந்து ரெண்டு பேர் மூணு பேர் பிரிஞ்சாங்கிறதுனால பிரிஞ்சுட்டு இங்கே முடிவெடுத்துறாங்க இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் இன்றைக்கி என்டிஏவோட தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் அதுதான் இப்போது உண்மையானது தான் தான் அதில் மாற்றுக்கருத்தில் பிரிந்தவனால் பிளவு போட்டிருந்து நீங்கள் முடிவெடுத்துறாங்க அது இல்லை எல்லாம் ஒன்றா இருக்கணும் எல்லோரும் வரும்போது தானே மக்கள் எல்லாம் அவர் அதனால் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் விரும்புவாங்க பிரிவுன்னு சொல்ல முடியாது எங்கிட்ட இருந்து ஒருத்தர் போயிட்டார்னா அது பிரிவு இல்லை அவர் விட்டு விலை இருக்காருன்னு அர்த்தம் பிரிவுன்னு எப்படி சொல்கிறேன் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரா அந்த விலகள்னால ஒரு பாதிப்பு கட்சிக்கு வராது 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 அவர் விலகள்னால கட்சிக்கு பாதிப்பு வராது எப்படி சொல்றது அரசியல் கூட்டணி பிளவு என்பது வேறு தனிப்பட்ட கருத்தில் பிரிவுங்கிறது இது தனிப்பட்ட கருத்தில் பிரிஞ்சது தான் இது பழவ இல்லை தனியாக விலகிருக்காரு அவ்வளோதான் ஆ ஆகலாம் ஆகாமலாம் இருக்கான் அது தனிப்பட்ட நபரை வந்து நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது தனியாக போயிருக்காரு அவ்வளோதான் அவட்ட தொண்டர்கள் இருக்கணும் இல்லை அவர்கிட்ட படைகள் இருக்கணும் இல்லை அவர்கிட்ட பெரிய மாஸ் இருக்கணும் அப்படிலாம் இல்லாதவங்கள நீங்கள் பேசக்கூடாது அவங்க கட்சியில் இன்டர்னல் ப்ராப்ளம் அவர் வெளியில் போயிருக்காரு அவ்வளோதான் நாளைக்கு சேர்ந்துருவார் ஒன்றும் நம்ப சேரலைன்னா அது அவங்க இஷ்டம் தான் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது ஆனால் அரசியல் என்பது அண்ணாதிமுக ஒன்று தான் அது அவர்தான் சொல்லும் யாரு பிரிஞ்சாங்களோ சரி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை இதுதான் நாங்க சொல்லக்கூடிய கடை கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை நன்றி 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 நன்றி